நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட தென் சிறுவள்ளூர் கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேஷ் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தலைமையேற்று ஆத்மக்குழு தலைவரும் சின்னசேலம் தெற்கு ஒன்றிய திமுக செயலாளருமான கனகராஜ் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் நேரடியாக மனுக்களை பெற்றுக்கொண்டார். அவர் பேசுகையில், மக்கள் சின்ன சின்ன தேவைகளுக்காக அரசு அலுவலகத்திற்கு அங்கும் இங்கும் அலைய வேண்டிய அவசியம் இல்லாமல் வருவாய்த்துறையை உங்கள் கிராமத்துக்கு கொண்டு வந்து பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் இந்த முத்தான திட்டத்தை தமிழகத்தின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திட்டத்தை கொண்டு வந்தார். பொதுமக்கள் சரியான ஆவணங்களோடு அதிகாரியை தொடர்பு கொண்டு மனு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று சிறப்புரையாடினார். வட்டாட்சியர் பாலகுரு, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சுமதி, சௌரியராஜன், 16 துறை சார்ந்த அலுவலர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், கட்சியின் அனைத்து பிரிவு பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு உற்சாகமாய் மனு கொடுத்தனர். News 21 செய்திகளுக்காக விஜய் ஸ்டீபன்.